நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாக இருக்கு சோ அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார் அதன்படி ஜூலை இரண்டாம் தேதி பொருளாதார ஆய்வறிக்கையும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி பொது பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட உள்ளது ஐடிஆர் பிரிவு ஏடிசி கீழ் அளிக்கப்படும் விலக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் என்ற வரம்பு பல ஆண்டுகளாக மாறாமல் உள்ளது இதனை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர் ஈக்விட்டியில் நீண்டகால முதலீட்டுக்கான வரியில் மாற்றம் வரலாம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன சம்பளதாரர்களுக்கான வரிவிலக்கு மதிப்பாய்வு செய்யப்படலாம் எனவும் வீட்டுக்கடன் வட்டிக்கான வருமான கழிப்பு வரம்பு இரண்டு லட்சத்திலிருந்து உயர்த்தப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது வந்து மற்றும் ஆண்டிற்கான பட்ஜெட் ஆனது வரக்கூடிய ஜூலை மூன்றாம் தேதி தாக்கல் செய்யறதுக்கு இருக்காங்க அந்த வகையில் கீழே அளிக்கப்படக்கூடிய ஒன்றரை லட்சம் வரமானது உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்லியும் தகவல்கள் தெரிவிக்கின்றன அது மட்டும் இல்லாம வீட்டு கடன் வட்டிக்கான வருமான கழிப்பு வரம்பு இரண்டு லட்சத்திலிருந்து உயர்த்தப்படலாம்னு சொல்லியும் சொல்லிருக்காங்க இது பொதுமக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்ச்